Bigg Boss mid night லைவ்ல இன்னொரு பக்கம் திவ்யா வர்சஸ் கமருதீனோட பிரச்சனை. எங்கெல்லாம் மாற்றாங்களோ துஷார் வச்சு திவ்யாவை செஞ்சு விட்டுறாப்புல. அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து நமக்கு ஏதாவது தகவல் வேண்டுமேன்ற மாதிரி தனியாக கூப்பிட்டு போய் பிரியங்கா கிட்ட இருந்து பல தகவல்களை கறந்து கொண்டிருக்கும் பார்வதியை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி என்னெல்லாம் நடந்துட்டு இருந்ததுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டுருங்க கைஸ். நீங்க போடுற லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திவ்யா அவர்கள் வெளியே கார்டன் ஏரியால வராங்க. ஸோ கமருதீன் ஏதோ பேச வந்திருக்காரா என்னன்னு தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ் நம்ம காட்டப்படவில்லை, கட் பண்ணியிருக்காங்க அதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ். அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, அந்த விஷுவல்ஸ்ல கார்டன் ஏரியால ஒரு பக்கம் எஃப்ஜே பிரஜன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. திவ்யா இந்த சைட்ல இருந்து அப்படியே கிராஸ் பண்ணி போறார். கிராஸ் பண்ணி பைத்தியம் அப்படின்ற ஒரு வார்த்தை திவ்யா சொல்லிட்டாங்க போல. அதை எடுத்துட்டு போய் கமருதீன் கிட்ட சொன்னோன்னா கமருதீன் அங்கிருந்து வந்து எதுக்கு உடனே துஷார் தடுக்கிறான், ஆனா போர்ஸா போவாதீங்க இது பண்ண, ஏ நான் அப்பெல்லாம் போலடா பேசதாண்டா போறேன்ற மாதிரி போறாங்க. போயிட்டு போது எதுக்கு பைத்தியம் இந்த மாதிரிலாம் சொன்ன திவ்யா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இப்பெல்லாம் பேசாத வார்த்தைலாம் இப்படி சொல்லாதன்ற மாதிரி சொல்றான். நான் உன்னை சொல்லவே இல்லடா, எஃப்ஜேவை தான்டா சொன்னேன், உன்னை சொல்லவே இல்லடா, எஃப்ஜேவை தான் சொன்னேன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல திவ்யா எஃப்ஜேவை சொல்றேன், நான் தூங்க போறேன்ற மாதிரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தூங்க போறேன்ற மாதிரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கமருதீனும் அங்க சொல்லிட்டு போயிடுறாரு. கமருதீன் அங்க எஃப்ஜே கிட்டையும் பிரஜன் கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. திவ்யா கிளம்பியாச்சு. அப்ப என்ன சொல்றான் கமருதீன் என்னன்னா, இல்ல அவங்க வெளியே வந்து உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பர்சனல் விஷயத்தை பத்தி பேசிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்க எக்ஸ் மேட்டருக்குல அதுல ஃபர்ஸ்ட் என்னதான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு வெளியே ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் ஆகுதான், அதனால நான் இவங்க முன்னாடி போய் கேமராலையும் சாரி சொல்லிட்டேன், அந்த விஷயத்தையும் அதை பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்றதையும் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப ஏதோ ஒரு இடத்துல பேசும்போது அவங்க தான் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி இவர் கமருதீன் சொல்றான். ஆனா திவ்யா என்ன சொல்றாங்க, இல்ல அவன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணான், இதுல யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணா யார் இது பண்ணான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்து டாஸ்க்ல வந்தப்ப அவன் சொன்னும்போது நீங்க தான் எடுத்துன்னு வந்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இவங்களை கேட்டா இவங்க தான் எடுத்துன்னு வந்தான்றாங்க. மாத்தி மாத்தி சொல்றாங்களே, இது யார் பக்கம் உண்மை இருக்குன்னு தெரியல. இவன் கேட்டா வந்து நீ திரும்ப ஒரு வாட்டி எடுத்துட்டு வந்தாங்க, இது பண்ணா அவங்க இது பண்றாங்க, அது வந்து கேட்டா பதில் சொல்லணும், அதை பதில் சொல்லாம இப்படி ரியாக்ட் பண்றாங்க, இப்படிலாம் பேசுறாங்க, என்னது இது என்னது இது அப்படின்ற மாதிரி அங்க கமருதீன் வந்து உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கான். ஸோ வந்து கேட்கறாங்கன்னா அது கேட்கறதுக்கான பதில சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அதுல பதில சொல்லாம இவங்க ஒரு பக்கம் வாக் பண்ணி போவ, பைத்தியம்னு சொன்னது தப்பு, அது தப்புன்னு சொல்லிட்டு அதை மாத்தி விடுறதாங்க. ஸோ இவனை தான் சொல்லியிருக்காங்க, அதை மாத்தி வேற விடுறது what is this அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி கமருதீன் இங்க பேசி முடிச்சிட்டான். இங்க பேசிட்டு கொஞ்சம் கடுப்பாயிட்டு அதை பேசி விட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திவ்யா உள்ள போயிட்டு திரும்ப வெளியே வராங்க. தூங்க போன திவ்யா என்ன பண்றாங்க, மைக்கை பெட்ல கைட்டி வச்சுட்டு வெளியே வரும்போது மைக் போடாம வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மெயின் டோர் பக்கத்துலேயே வந்து வியானா, சுபிக்ஷா மற்றும் துஷார் இருந்திருக்காங்க போல. அங்கிருந்து வியானா வந்து வியானா இல்ல சுபிக்ஷா வந்து மைக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னவொடனே அவங்க என்ன வாட்டர் பாட்டிலாம் எடுக்க வந்தேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்கு இப்படி, நான் சும்மா சும்மா தானே சொன்னேன் அப்படின்னும் போது, ஏம்மா நான் நார்மல் டோன்ல தான்மா பேசினேன், உங்களுக்கு நார்மல் டோன் கூட சீரியஸா தெரியுதாமா அப்படின்ற மாதிரி பிரச்சனை இவங்கள சொல்றாங்க. உடனே துஷார் வந்துட்டான், மைக்கு போடுங்க தலை அப்படின்னும் போது இப்படி ஒரு ஆக்ஷன், இப்படி இந்த ஒரு ஆக்ஷன் காமிச்சாங்க. இந்த ஆக்ஷன் காமிச்சோன்னா அப்படியே ஆக்ஷன் காமிச்சிட்டு வாக் பண்றாங்க. என்னது இது, மைக்கு போடுங்க தானே சொன்னேன், எதுக்கு இப்படிலாம் இது பண்றீங்க, இது நல்ல இதுவா, இதுதான் உங்களுக்கு இது நல்ல பிஹேவியரான்ற மாதிரி. ஸோ மைக்கு போடுறேன்னா ரீசனை சொல்லிட்டு போங்க, நான் தண்ணி பாட்டில் எடுக்க வந்தேன்றத சொல்லிட்டாங்க ஃபர்ஸ்டே. திரும்ப மைக்கை போடுங்கன்னு துஷார் வந்து கேட்டான். ஃபர்ஸ்டே அவங்க கேட்டாங்க தண்ணி பாட்டில் எடுக்க வந்தேன்ட்டு. சுபிக்ஷாவா கேட்டாங்க. கேட்ட உடனே அவங்க தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வரேன்றது சொல்லியாச்சு, கன்வே ஆயிடுச்சு. திரும்ப துஷார் வந்து கேட்கறாங்க. ஓகே, அவங்க போற டைம்ல அதுக்கு இப்படி இந்த ஆக்ஷன் பண்ணிருக்க வேண்டாம், டேய் நான் தண்ணி பாட்டில் எடுக்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டாவே முடிஞ்சு போச்சு. இவங்க இந்த ஆக்ஷனுக்கு காமிச்சிட்டு உள்ள போயிட்டாங்க. இங்க துஷார் வந்து என்ன பிஹேவியர் இது, என்ன ஆக்ஷன் இதெல்லாம் காட்டுறது, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்டா இருக்குதுல, என்ன இது அப்படின்ற மாதிரி அங்க போயிட்டு சுபிக்ஷா கிட்டயும் வியானா கிட்டயும் இவர் பேசிட்டு இருக்காரு. பிரஜன் வந்து இப்படின்னா காட்டுறது ப்ரோ, இதெல்லாம் தப்பு தானே ப்ரோ, ஏன் அப்படிலாம் பிஹேவ் பண்றாங்கன்ற மாதிரி பிரஜன் கிட்டயும் அவங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வியானா வந்து அவங்க சீசன் 7ல அர்ச்சனா வந்து இப்படி இப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் பிளே பண்ணியிருப்பாங்க. அர்ச்சனா கிட்ட இருந்து ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொரு கேரக்டர் எடுத்துட்டு பிளே பண்றாங்களோ அதெல்லாம் இது பண்றாங்களோன்ற மாதிரி வியானா அங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குதா, சரி ஓகே அப்படின்ற மாதிரி விட்டா உள்ள போனா பாத்தீங்கன்னா திவ்யா அங்க போயிட்டு மைக்கை போட்டு இவர்கிட்ட கம்ப்ளைண்ட், கமருதீனுக்கு என்னதான் பிரச்சனை, பிரவீன் கிட்ட கமருதீன் என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படிலாம் பண்றான், அவன்கிட்ட நான் பர்சனலா பேச விரும்பலன்னு நான் சொல்லிட்டேன், பாத்ரூம்ல வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான், இந்த மாதிரி அவன் சொல்ற வார்த்தைகள்லாம் என்னால ஓப்பனா சொல்ல முடியாது, பேச முடியாது அப்படின்றதான் நான் பாக்குறேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி துஷார் வந்து அந்த மைக்கை போறதுக்கு முன்னாடி துஷார் ஏதோ பர்சனலா பேசணும்னு போயிருக்கான், எனக்கு பர்சனலா பேச விருப்பம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு பர்சனலா பேச விருப்பம் இல்லைன்ற மாதிரி திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. அவன் அப்ப எப்பதான் நான் பேசுவேன்றது எனக்கு தெரிலன்ற மாதிரி துஷார் ஒரு பக்கம். இவங்க திரும்ப கமருதீன் போய் பேசியிருக்கான் போல, அவங்க இந்த மாதிரி விஷயம் பேசியிருக்கான், அதனால பேச பிடிக்கல. அவனோட கேம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பெண்களை சுத்தி தான் இருக்கு, இது பண்ணி தான் இன்னொருத்தரோட பர்சனலை பத்தி பேசுறது தப்பு, அது அவங்க வெளியே அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது இருக்குல்ல, அதை பத்தி ஏன் அவன் சொன்னான், எதுக்கு சொன்னான்ற மாதிரி உட்காந்து இங்கே பேசிட்டு இருக்காங்க. திரும்ப நீ ஏமா எடுக்கிற, இந்த ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னா அதை விட்டு போயிடணும். திரும்ப திரும்ப இந்த டாபிக் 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 வெளி டாபிக் வெளி டாபிக்னும் போது எவ்வளவு நேரம் தான்ன்றது நமக்குமே புரியல. எல்லாமே அன்வான்டா இருக்கு. ஒரு விஷயம் ரெண்டு பேரும் கான்ஃபிளிக்ட் இருக்கா, பேசி சால்வ் பண்றீங்க, பேசி சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த டாபிக்கே எடுக்கக்கூடாது. திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தா என்ன? இன்னொரு பக்கம் பிரவீன் அவன் அப்படிதான் அடிக்கடி அவனுக்கு கண்டென்ட் ஏதாவது பண்ணலன்னா இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான், யாரையாவது ட்ரிகர் பண்ணுவான், ஏதாவது ஒரு பாயிண்ட் பிடிச்சி பேசணுமேன்னு பேசினு இருப்பான்ற மாதிரி பிரவீனும் சொல்றாரு. நடுவுல பிரஜன் அங்க என்னடான்னா துஷார் கேட்கும்போது கேட்டு வந்து இங்க வந்து கமருதீன் துஷார் என்னடா பிஹேவ் பண்றாங்கன்ற மாதிரி திவ்யா கிட்ட ஒரு மாதிரி, அங்க ஒரு மாதிரி இருக்காரு, இங்க ஒரு மாதிரி இருக்கு, வேற வேலையே இல்லையா பிரஜன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ திவ்யா மஸ்ட் புரிஞ்சுக்கணும். இதுல வேற என்ன ஃப்ரேம் பண்றாங்க, ஆட்டிடியூடு அரகன்ட்டு இந்த மாதிரி என்ன ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றாங்கன்ட்டு. ஏமா நீ நடக்கிறது அப்படிதாம்மா இருக்கு, நடக்கிறது நடக்கிறன்னு தான் சொல்ல முடியும். இல்ல என் வாய்ஸ் டோனே அப்படிதான் சொல்றாங்க, என்ன ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு போது அதெல்லாம் நடக்காது, இவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிடலாமான்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க. நான் இப்போ இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போனாவே முடிஞ்சு போச்சு. நீங்க கேள்வி கேட்டாவே ஆன்சர் பண்ண மாட்டீங்க, விருப்பம் இல்ல விருப்பம் இல்லைன்னா அது எப்படி இது எனக்கு புரியலையே.
ஸோ அது it is not good behaviour Divya. இதை வந்து நீங்கள் மாற்றிக்கணும், அது உங்களுக்கு நல்லது. இது இப்படியே இருந்தால் அது ரொம்ப தூரம் சஸ்டெயின் ஆகிறதே ரொம்ப கஷ்டம், அதை புரிஞ்சுக்கணும். கான்வர்சேஷன் should be healthy அப்படின்றத நீங்களே சொல்றீங்க, அந்த கான்வர்சேஷன் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்றத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து வெளியே பார்த்தீங்கன்னா பிரியங்கா கிட்ட ரொம்ப நேரமா ஆக்சுவலாக கிட்டத்தட்ட அந்த பிரியங்கா விஷுவல்ஸ் வந்து பிரியங்காவும் பார்வதியும் பேசியிருப்பாங்க மோர் தென் 20 மினிட்ஸ். எனக்கு தெரிஞ்சு 20-25 மினிட்ஸ், அரை மணி நேரத்துக்கு அந்த காட்சிகள் இருந்திருக்கணும் என்னோட கால்குலேஷன் படி. ஃபர்ஸ்ட் போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்னா யாருன்ற மாதிரி பிரியங்கா கேட்குறாங்க, யாரெல்லாம் உன் கூட நிற்பாங்கன்னும் போது ஒரு லிஸ்டே சொல்றாங்க. வினோத், திவாகர், அரோரா, துஷாரு, அப்புறம் ஜென்ரல் கேங்குன்ற மாதிரி ஒரு சிலர்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் என் கூட வந்து நிற்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே கட் ஆகிட்டு திரும்ப வருது. திரும்ப வந்து பார்க்கும்போது மஞ்சரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பிரியங்கா உட்காந்துட்டு இருக்கும்போது ஸோ கேர்ள்ஸ்ல வந்து யார் இப்போ நல்லா க்ரூம் ஆயிட்டு வரான்ற மாதிரி வியானா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஃப்ரம் the டே ஒன்லேருந்து இப்போ இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. பாய்ஸ்ல யார் இம்ப்ரூவ் ஆயிட்டு வரான்னும் போது ஒரு பக்கம் வினோத் செம இம்ப்ரூவ் ஆயிட்டு வராருன்ற மாதிரி பிரியங்கா சொல்றாங்க. ஆனா மஞ்சரி கிட்ட கேட்கும்போது இல்லை எனக்கு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு பர்சனலா, அவரை கன்சிடர் பண்ணும்போது, ஏன்னா அவர் நிறைய அந்த பாடி ஷேமிங்ன்ற மாதிரி வார்த்தைகள்லாம் பண்றாருல, அதுல வந்து மஞ்சரிக்கு ஒரு இடிப்பு இருக்கும் எப்பவுமே. அந்த ஒரு விஷயத்தை எனக்கு கொஞ்சம் இதுவா இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா ஓவராலா கம்பேர் பண்ணும்போது ஓகே தான், எஃப்ஜேவும் வினோத்தும் ஓகே தான். பட் அவங்களுக்குள்ளேயும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு, அந்த விஷயங்கள்லாம் அவங்க மாத்தணும், மாத்தினானா வேலை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்றாங்க. சரி, வைல்டு கார்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க, வைல்டு கார்டோட இம்பாக்ட் என்ன, இதெல்லாம் என்ன அப்படின்னும் போது அது பெருசா தெரிலடா, நாங்கள் வெளியே போய் பார்த்தா தான் தெரியும், இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாதுன்ற மாதிரி இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயத்த பிரியங்கா எடுத்தாச்சு. ஒரு பக்கம் ஒரு விஷயத்த தப்புனா அதை தெரிஞ்சுக்க மாத்திக்கணும் அப்படின்றது தீபக் சொன்னார். இன்னொரு பக்கம் பிரியங்காவை கூப்பிட்டு வெளியே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல டிஸ்கஷன் நடந்திருக்கு. அதுல இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்ப என்னென்ன கேட்டிருப்பாங்கன்னு பாருங்க. ஒட்டுமொத்த கான்டெக்ஸ்டோட ஃபுட்டேஜுமே கட்டு அந்த இடத்துல. ஸ்டார்டிங்ல யார் யார் நிப்பாங்கன்றது, அதுக்கப்புறம் யார் யார் இந்த பெண்கள்ல இவங்க, பாய்ஸ்ல இவங்க அப்படின்றது தான் வந்துச்சு. அதற்கு நடுவுல எவ்வளவோ போயிருக்கு, அது நமக்கு காட்டப்படவில்லை அப்படின்றது தான். இதுதான் பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.